Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலி உள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான அன்பான வேண்டுகோள். நம்ம Puthiya Boomi சேனலை இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ நண்பர்கள் அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு சர்வர் கொண்டு போகும். அது மட்டுமல்லாமல் எங்களை போன்றவர்களுக்கு நண்பர்கள் செய்யும் சப்ஸ்கிரைப் தான் மிகப்பெரிய பலம். ஸோ யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் சொல்லங்க கேட்கலங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் கண்டிப்பாக பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் நடந்தது. விகடன் பிரசுரம் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இணைந்து வெளியிடுகின்ற இந்த புத்தகத்தை வெளியிடுபவர் நடிகர் விஜய். சாரி புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பு உரை ஆற்றும் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட மிக முக்கியமானவர்கள் ஸ்ரீனிவாசன், விகடன் குழுமத்தைச் சேர்ந்தவர். நூலை பெற்றுக் கொள்பவர் திரு சந்துரு அவர்கள். அடுத்து திரு ஆனந்த் டெல்டும்டே அவர்கள், சமூக செயற்பாட்டாளர், அம்பேத்கர் அவர்களின் பேரன். இவங்க தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட மிக முக்கியமானவர்கள். யாரையோ கோட்டை விட்டமா தெரியுதே, ஒரு மிக முக்கியமானவர் ஒருத்தர் கோட்டை விட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள், விஜய் தொடங்கி இருக்கும் தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். எதுங்க தப்பா சொல்றோமா? இல்லையே, கரெக்டாக தான் சொல்றோம். தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் தானே ஆதவ் அர்ஜுனா அவர்கள். விசிகா கட்சியோட துணை பொதுச் செயலாளரா? யார் சொன்னாங்க? அப்படிலாம் எதுவும் பாருங்க அந்த இன்விடேஷன்ல போடலீங்களே. பாருங்க, நூல் உருவாக்க உரை அப்படின்னு போட்டுட்டு திரு Aadhav Arjuna Voice of Commons அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸோட நிறுவனரான ஆதவ் அர்ஜுனா, தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா. இதெல்லாம் தப்பு இருக்கு, கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். அந்த ஃபங்க்ஷனோட ஆர்கனைசர் அவர் ஆதவ் அர்ஜுனா. விகடன் பிரசுரம் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இணைந்து தான் பாருங்க அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. அப்படி வெளியிடும் அந்த இன்விடேஷன்லயே அவரோட பேரை போடும் போதே வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் தானே போட்டிருக்காங்களே தவிர விசிகா அப்படின்னு எதுவும் போடலீங்களே அவர் இருக்கிற போஸ்டிங்கை குறித்து. அதுக்காக மட்டும் அவரை தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் சொல்லுங்க. ரெண்டு பேரும் மேடையில் பேசினாங்க இல்லைங்களா, நடிகர் விஜய், ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேரும் அந்த மேடையில் பேசின ஸ்பீச்சு ஒரே ஸ்கிரிப்டுங்க. அது என்ன மாதிரியான ஒரே ஸ்கிரிப்ட்ன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த விழாவுக்கு திருமாவளவன் அவர்கள் ஏன் வரலங்க? வருவதாக இருந்தது, ஏன் திடீர்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு? ஏதோ கூட்டணி கட்சியோட அழுத்தம் காரணமாகத்தான் அவர் வராம போயிட்டாருன்ட்டு ஏகப்பட்ட கற்பனைகள் ஊருக்குள்ள போயினுக்குது. அந்த கற்பனை மேடையிலையும் போச்சு. இருந்தாலும் எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக 8 பக்க அறிக்கை திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருந்தார் நேற்றைய தினம், இந்த விழாவில் நான் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று. அந்த 8 பக்க அறிக்கையை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே வணக்கம்னு சொல்லி அந்த 8 பக்க அறிக்கையை நாங்கள் படிக்க ஆரம்பிச்சா நண்பர்களுக்கு பாருங்க போர் அடிச்சிடும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிட்டோ இல்லை இந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டோ வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த 8 பக்க அறிக்கை பாருங்க இங்க வந்துட்டு இருக்கு. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே நிறுத்தி படிச்சு பார்த்துக்கோங்க. சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த 8 பக்க அறிக்கையோட சுருக்கத்தை ரெண்டே ரெண்டு லைன்ல நல்லா போல்டா சொல்லியிருக்காங்க பாருங்க. யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூது மறிந்தே தகர்த்தோம். எவ்வளவு அழகான அற்புதமான வரிங்க, எல்லாருக்கும் உணர்த்துற வகையில. யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம். சரிங்க, இதன் மூலமாக என்ன சொல்ல வராரு, என்ன சொல்ல நினைக்கிறாரு? நாடு முழுக்க அனைவராலும் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கின்ற தலைப்பு கொண்ட புத்தக வெளியீட்டு விழாவில் நான் ஏன் கலந்து கொள்ளவில்லைன்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கீங்க. அது என்ன? அது யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூது மறிந்தே தகர்த்தோம்னா யார சொல்றாரு? அம்பேத்கர் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவில் வரதுல இதுல என்னங்க பகை இருக்கு, சூது இருக்கு, யார் பண்றாங்க, யார் பகை, யாருக்கு சூதுன்னு அப்படின்னு கேட்கலாம். அத திருமாவளவன் அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மேடையிலேயே பாருங்க, நடிகர் விஜய் அவர்கள் இந்த விஷத்தை கக்குவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதை பண்ணியிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும்,
அந்த 8 பக்க அறிக்கையோட ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கிறதுக்கு பதில் வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் மேடையிலே சொல்லிட்டார் இல்லைங்களா.
கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும்,
அந்த 8 பக்க அறிக்கையில் இருக்கிற முதல் 2 லைனுக்கு பதில் இதுதான். வேற யாரும் தேடி ஓடி போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. விஜயே பாருங்க சொல்லிட்டார் அந்த மேடையில.
கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும், நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இவர் மை போட்டு கண்டுபிடிச்ச அந்த ரகசியத்துக்கு பின்னணியில் உண்மை என்னன்ட்டு ஷானவாஸ் அவர்கள் சொன்னார் பாருங்க இந்த விழா சம்பந்தமான டிபேட்ல.
கலைஞர் எத்தனையோ விஷயங்கள் எங்க தலைவர் அவரோட முரண்பட்டிருக்கார். ஒருபோதும் அவருடைய ஆளுமையை சிதைத்து அவர் பேசினது கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் வந்து அவர் எங்க கூட்டணியில் இல்லாம வெளியே போனாலும் போலாம், ஆனா எங்கிருந்தாலும் தம்பி வாழ்க்கை, அவர் நல்ல தலைவர் அப்படின்னு தான் வாழ்த்துனாங்க. இதுதான் எங்க தலைவர் அவரோடு அரசியல் செய்த தலைவர்கள்ட்ட இருந்து பெற்றிருக்கிற சான்றிதழ். யார் இந்த விஜய் எங்க தலைவர் இப்படி கொச்சைப்படுத்துறதுக்கு? திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்க தலைவர் இருக்கிறார் எப்படி அவர் பேசலாம்? எங்க தலைவர் முடிவெடுக்கக்கூடிய தலைவர், அறிவார்ந்த தலைவர், உலகத்துக்கே தெரியும். எந்த பத்திரிகையாளராவது அவர்கிட்ட வந்து நீங்க 35 வருஷமா அவரை பிரஸ் பாக்குறாங்க, அவர் வந்து எழுதி வச்சுட்டு வந்து படிச்சாருன்னு யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல தவிர்த்தரலாம், இல்ல தவிர்த்தரலாம், வேண்டாம் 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 வேண்டாம், தவிர்த்தரலாம், வேண்டாம்.
இதை அனுமதிக்க முடியுமா? இதை அனுமதிக்க முடியுமான்னு கேக்குறேன். திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார் விஜய் எப்படி பேசலாம்?
இல்ல நீங்க அந்த
அப்படிலாம் அவங்க பேசலண்ணே,
ஏங்க
வார்த்தையை தவிர்த்தரலாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
அப்படிலாம் அவங்க பேசலண்ணே,
விஜய் யாருங்க? விஜய் யார்?
அதை தவிர்த்தரலாம், தவிர்த்தரலாம்.
அப்படி பேசலண்ணே.
விஜய் எப்படி பேசினாரு?
இதை போன்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் அந்த மேடையில், இதை போன்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் வரோன்னு தெரியும், செய்வாங்கன்னு தெரியும், அதை தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காரு பாருங்க. யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம்னு. ஏனென்றால் இந்த விழா நடப்பதற்கு முன்பாக இந்த விழா சம்பந்தமாக வெளியிட்ட செய்திகள் நிறைய மீடியாவாக இருக்கட்டும், ஒரு சில பத்திரிகைகள் இருக்கட்டும், அதுவும் மிக முக்கியமாக இந்த பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்கிற நேர்மையான நீதியான ஒரு பத்திரிகை ஊருக்குள்ளகுது.
அந்த பத்திரிகை தான் முதல் முதல்ல இந்த விழாவை குறித்த மிகப்பெரிய புரளியை கலப்பினாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது பாத்துக்கோங்க, திமுக கூட்டணி கட்சிக்குள்ள மிகப்பெரிய விரிசல் ஏற்படுது. திமுகவுக்கும் விசிகாவுக்கும் மிகப்பெரிய பிளவு ஏற்படுது. அந்த பிளவுக்கு காரணம் ஆட்சியில் பங்கு வேணும்னு ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாரு. அதெல்லாம் மனசுல வச்சிருந்தா இவங்க கூட்டணி கட்சிக்குள்ள ஏகப்பட்ட விரிசல் பிளவு ஏற்படுது. அதனால புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தவெக கட்சியும் விசிகா கட்சியும் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்போட அடித்தளம் தான் பாருங்க, மேடையை பங்கு போடும் இருவர் முடிவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணியிலிருந்து பாருங்க விசிகா வெளியே வந்து, அப்படி வெளியே வந்து விசிகாவும் தவெக கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சுக்க போறாங்கன்ட்டு செய்தியே பாருங்க வெளியிட்டாங்க. இதை குறிப்பிட்டு தான் சொல்றாரு, யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம் என்று அறிக்கை வாயிலாகவும் சொல்லிட்டாரு, பிரஸ் மீட்டும் சொல்லிட்டாரு. அந்த விழாவுக்கு நான் ஏன் வரலன்ற ஒரு காரணத்தை.
புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே நான் இசைவளித்திருந்தேன். ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. அதற்காக வருந்துகிறேன். அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அதை நான் விளக்கியிருக்கிறேன், அறிக்கை விளக்கியிருக்கேன். சொல்லுங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன் இன்னைக்கு.
ஆனா பாருங்க, எல்லாம் தெரிஞ்ச ஏலக்கா, ஏலக்கா நான் சொன்னோம் இல்லை, ஏகாம்பரம், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் ஞானி திருமாவளவன் அவர்கள் மனசுக்குள்ள என்ன ஒளிஞ்சிருக்குன்றத உட்கார்ந்த இடத்துல இருந்து அந்த மேடையிலே பாருங்க கண்டுபிடிச்ச ஞானி.
கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
ஆனால் அதே ஞானி அவர் மனசுக்குள்ள இருக்கிறத அவரையும் அறியாம அந்த மேடையிலே போட்டு உடைச்சிருக்காருங்க, மனசுக்குள்ள இருக்கிறத கொட்டியிருக்காருங்க. அது பாருங்க, நம்ம கடைசியா பார்ப்போம். இப்போ ஸ்கிரிப்ட்னு சொன்னோம் இல்லைங்களா, ஆதவ் அர்ஜுனா நடிகர் விஜய் ரெண்டு பேரும் பேசின ஸ்பீச்சு ஒரே ஸ்கிரிப்ட்னு சொல்லி, உதாரணத்துக்கு வேங்கை வயல் எடுத்துக்கோங்க.
வேங்க வயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாததுக்கான காரணம் என்ன? வேங்க வயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாததுக்கான காரணம் என்ன? காவல்துறை காரணம் அல்ல, காவல்துறை காரணம் அல்ல. ஒரு கான்ஸ்டபிளால் அதை பண்ண முடியும். ஒரு கான்ஸ்டபிள் 24 கண்டுபிடிக்க முடியும்.
ஆதவ் அர்ஜுனா பேசிட்டாரா, அவருக்கு பிறகு பேசிய விஜய் அவர்கள் பேசுனத போடுங்க.
இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இவ்வளவு காலங்கள் தாண்டி, இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே. அதுதான் இதெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு பார்த்தாருன்னா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போவார்ல.
ஒரே ஸ்கிரிப்ட் எப்படிங்க அந்த மேடையில் ஒர்க் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா? இப்போ வேங்கை வயல் சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அது உண்மையிலேயே யாராலையும் மறக்க முடியாத சம்பவம். நடந்த அந்த சம்பவம் என்பது நடக்காம இருந்திருக்கணும். அதை போன்ற கொடுமையை அந்த வேங்கை வயல் மக்களுக்கு நடத்தி இருக்க கூடாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு துரும்ப கூட பாருங்க கிள்ளி போடலன்னு சொன்னார் இல்லைங்களா விஜய்?
வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே.
வேங்கை வயல் சம்பவம் நடந்த அந்த சமயத்திலேயே ஒரு ரெண்டே ரெண்டு வரி, ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், இப்போ போடுற மாதிரி கிலோமீட்டர் கணக்கான பதிவெல்லாம் வேண்டாங்க, ஒரு ரெண்டே ரெண்டு வரி பதிவாது கண்டன பதிவு நடிகர் விஜய் அவர்கள் பதிவு பண்ணி போறாங்க. ஏன் பண்ணலைங்க? ஒரு ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியா இருந்திருப்பாரோ? அந்த பிஸியான காரணத்தினால்தான் பாருங்க ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால்தான் அந்த வேங்கை வயல் சம்பவம் சம்பந்தமாக ஒரு துரும்ப கூட பாருங்க அரசு தரப்பிலிருந்து கிள்ளி போடலன்னு.
வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே.
அதுக்கு தான் சொல்றது, அப்பப்போ ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு கேரவன் வேன்குள்ள இருந்து வெளியே வர வேண்டாம், வெளியே வர வேணாம், கேரவன் வேன் ஜன்னல திறந்தாது கொஞ்சமாவது எட்டி பார்க்கணும் ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு. அப்பதான் தெரியும் இந்த வேங்கை வயல் சம்பவம் சம்பந்தமாக அரசு தரப்பிலிருந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று. அது சம்பந்தப்பட்ட விசாரணை, அந்த தண்ணி தொட்டியில யார் அதை போல பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விசாரணை ஒரு பெரிய ப்ராசஸ் ஆயிருந்தது. எவ்வளவு நாட்களாக நடத்தப்பட்டது. சமூகம் வித்தியாசம்லாம் காட்டாம அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்கள மேக்சிமம் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவங்கள டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. அப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாத அதன் மூலமா உண்மை வெளியே வருதான்னு பார்க்கலான்ட்டு டிஎன்ஏ டெஸ்ட் ப்ராசஸ்லாம் பெரிய அளவு நடந்ததுங்க. ஆனால் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலன்ட்டு ஒரு பக்கம் நடிகர் விஜய் சொல்றாரு, இன்னொரு பக்கம் தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு இந்த வேங்கை வயல் சம்பவம் நடந்த சமயத்துல நடிகர் விஜய் ஆட்சியில் இருக்காருன்னு வச்சுப்போம், இருந்தார் அவர் தான். என்ன பண்ணியிருப்பாருங்க? மாயாஜால மன்னன் விட்டலாச்சாரியா திரைப்படத்தில் வருகின்ற மந்திரவாதி மாதிரி எல்லாரையும் அந்த ஊருக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் லைனா நிக்க வச்சு மந்திரம் போட்டு கண்டுபிடிச்சிருப்பாரா ஒரே செகண்ட்ல ஸ்பாட்லயே? இல்ல ஒரு பெரிய கன்னை கொண்டு போயிட்டு அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரையும் சுட்டு தள்ளியிருப்பாரா? தவெக கட்சி தலைவரான நடிகர் விஜய் தான் சிஎம், முதலமைச்சர். வேங்கை வயல் சம்பவம் நடந்த அந்த சமயத்தில் நடிகர் விஜய் தான் முதலமைச்சராக ஆட்சியில இருக்கிறாரு. அவர் ஆட்சியில இந்த வேங்கை வயல் சம்பவம் நடந்திருந்தால் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பாரு, இல்ல இப்படிதான் நடவடிக்கை எடுத்திருக்கணும்ன்ற ஒரு ஐடியாவை ஒரே ஒரு பக்க அறிக்கையாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்புறம் பேசுங்க சார். அஜெண்டா எங்க இருந்தோ பாருங்க ஸ்கிரிப்ட் வருது, அந்த ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி இருக்கிற அஜெண்டாவாக நம்ம ஸ்பீச் இருக்கக்கூடாதுன்ட்டு புத்திசாலித்தனமா செயல்படுறாராமா அந்த மேடையிலே. இந்த வேங்கை வயல் பத்தி பேசுவதற்கு முன்பாக மணிப்பூரை பத்தி பேசுறாராமா.
இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சரி, பேசினார் இல்லைங்களா, கம்பீரமா மணிப்பூர்னு ஆரம்பிச்சாரு. ஆனா பாருங்க, ஆட்சியாளர் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணுகிறாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ஆஃப் ஆகுறாரு பாருங்க.
இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மள ஆண்டுகிட்டு இருக்கு.
ஏன் பொய் பேசும்போது மட்டும் வேக வேகமா அப்படியே பேசுறீங்க, ஆனா உண்மையை சொன்னா அநியாயத்துக்கு வெக்கப்படுறீங்களேங்க அப்படின்ட்டு நான் சொல்லுங்க. விஜய் அவர்கள் பிரியமானவர்களே திரைப்படத்தில் பேசின டயலாக் தான். பொய் பேசும்போது மட்டும் சரளமா ஃபாஸ்டா வாய்ஸ் வருது, ஆனா பாருங்க உண்மையை சொல்லும்போது மட்டும் அநியாயத்தை வெக்கப்பட்டு வாய்ஸ் அமுக்குனா எப்படிங்க? எப்படிங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் கடந்து வந்த பாதையை குறித்து அந்த மேடையில் பேசினார் இல்லைங்களா?
அவர் எந்த சூழ்நிலையில அங்க போய் படிச்சு சாதிச்சாருன்றதான் மிகப்பெரிய விஷயம்.
அன்னைக்கு அந்த மாணவரை, நீ இந்த சாதியில பிறந்திருக்கிற, உனக்கெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் தகுதி இல்ல, நீ எல்லாம் எதுக்கு ஸ்கூலுக்கு வர அப்படி இப்படின்ட்டு அவர் வாழ்ற சமூகமே அவரை தடுத்துச்சு. அதையும் மீறி அந்த மாணவர் பள்ளிக்கூடம் போனா சக மாணவர்களுடன் சரிசமா உட்கார்ந்து படிக்க அவருக்கு அனுமதி இல்லை. தாக எடுத்தா தண்ணி கூட குடிக்க முடியல. அப்படி அத்தனை சக்திகளும் அவருக்கு எதிராக இருந்தது.
ஏன் அதோடு நிறுத்திட்டீங்க? இப்போ ஒரு நடிகராக இருக்கும்போது ஒரு அளவு தான் பேச முடியும், அந்த எல்லையை தாண்டி பேச முடியாது, வர முடியாது. இப்போ தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா, அரசியலுக்கு வந்துட்டோம். 2026 தனி பெரும்பான்மையாக மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சு சிஎம் ஆக போகிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது உண்மையை உடைச்சு பேச வேண்டியதுதானே. அம்பேத்கர் அவர்கள் கடந்து வந்த பாதையை சொல்லும் போது அந்த பாதையில நிறைந்திருக்கும் முட்கள் இருக்கு இல்லைங்களா, அவருக்கு முட்களாக இருந்தது யாருன்னு சொல்ல வேண்டியதானே. அவருக்கு மட்டும் கிடையாது, முட்களாக இருந்தவர்கள் யாருன்ட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே இருக்கணும். அப்படி ஒடுக்கப்பட்டவர்கள் யாரும் மேலே உயர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு வழியை வேலையை பார்த்துருந்தது யாருன்னு அந்த மேடையில் உடச்சி பேச வேண்டியதுதானே சார். ஆனால் அதே மேடையில் விஜய் அமர்ந்திருக்கும் போதே அதே மேடையில் உண்மை உடைக்கப்பட்டது இவர் மூலமாக.
அப்படித்தான் சாதியாலும் மதத்தாலையும் பெண்ணடிமைத்தனத்தினாலையும் பார்ப்பனியத்தினாலையும் பெண்ணடிமைத்தனத்தினாலையும் பார்ப்பனியத்தினாலையும் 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 கடுமையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக குழம்பி கிடந்த இந்த சமூகத்தை ஒழுங்கு செய்து ஒரு பாடலாக்கியவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர்.
அவருக்கு இருக்கிற தைரியம் கூட பாருங்க நடிகர் விஜய் அவர்களுக்கு கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்டார் ஒடுக்கப்பட்டார்னு சொல்றீங்க, ஆனா யாரால் ஒடுக்கப்பட்டார், யார் ஒடுக்கி வச்சிருந்தாங்க சொல்லணும் இல்லைங்களா? இப்போ ஒரு காலத்துல சாமி,
ஒரு காலத்திலே சாமி,
எங்களை தவிர வேற யாரும் படிக்கவே கூடாது சாமி.
ஆனால் அது சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சம் fourth community they were not allowed to learn.
நாங்க படிக்கிற அந்த பாடசாலை பக்கம் கூட யாரும் பாருங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ள வந்துடக்கூடாது சாமி. அப்படி ஒரு வேளை வந்தாலும் தப்பித்தவறி நாங்க படிக்கிற படிப்போட ஓசை சத்தம் அவங்க காதுல விழக்கூடாது சாமி. அப்படி ஒரு வேளை விழுந்துச்சுன்னா அவங்க காதுல ஈத்த காய்ச்சி ஊத்துன சாமி அப்படின்னு யாரு சாமி எழுதி வச்சது சாமின்ட்டு சொல்ல வேண்டியதானே. மனுஷனை மனுஷனா மதிச்சாவே போதும். ஆனால் நம்மை போலவே நடமாடுற மனுஷனை தெய்வத்துக்கு சமமாக பார்த்து சாமின்னு அவனை சொல்ல வச்சது யாருன்ட்டு சொல்ல வேண்டியதுதானே சார் மேடையில்.
சாமி சாமி சாமி.
சமஸ்கிருத கல்வி யார் கொண்டு வந்தாங்க? முதல்ல சமஸ்கிருதம் யாருக்கு சொந்தமானதுன்ட்டு நாங்க சொல்லலைங்க, சம்பந்தப்பட்டவங்களே சொன்னாங்களே, உண்மையை ஒத்துக்கினாங்களே.
உங்களுக்கு புரியுறக்கா சொல்றேன். பிராமணர்கள் ஒன்று உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்படையில் பிராமணர் உருவாக்கினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
அவங்களே ஒத்துக்கிறாங்க இல்லைங்களா? நாங்க அடிப்படையிலேயே ஒரு விஷயத்தை உருவாக்கியிருந்தா அதை சமஸ்கிருதத்தின் வழியாக தான் உருவாக்கியிருப்பாங்கன்ட்டு. அப்ப இவர்களுக்கு சொந்தமான அந்த சமஸ்கிருத கல்வியை யாருங்க கொண்டு வந்தது?
அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்ட அவர் தடையெல்லாம் உடைச்சிட்டு மேலே வந்தார்னு சொல்லும்போது அவர் யார் ஒடுக்கி வச்சிருந்தாங்கன்ட்டு நம்ம சொல்லலை, பிரிட்டிஷ்காரனே கண்டுபிடிச்சான். சமஸ்கிருத கல்வி என்பது ஒண்ணுமே கிடையாது. அதில் அது சமுதாயத்தோட வளர்ச்சிக்கோ உலக வளர்ச்சிக்கோ ஆட மனிதனோட அறிவு வளர்ச்சிக்கோ கூட பாருங்க, அந்த சமஸ்கிருத கல்வி எந்த வகையிலையும் உதவாது. அந்த சமஸ்கிருத கல்வியை தூக்கி போட்டுட்டு அனைவருக்கும் பொதுவான கல்வியை கொண்டு வந்தது யாருன்ட்டு மேடையில போட்டு உடச்சிருக்கணும் இல்லைங்களா? சமுதாயம் இப்படி இருந்தது, அது இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா எப்படி மாறிச்சுங்க? யாருமே எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. அவங்கவுங்க அப்படி அப்படியே வீட்டில் உட்காந்துட்டு இருந்து அப்படியே உட்காந்துட்டு சமுதாயம் இப்படி இருந்ததுப்பா, கொஞ்ச நாள் அதுவே தன்னால மாறிடும்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பாருங்கன்னு அப்படியே வீட்டிலேயே உட்காந்துனே இருந்துட்டாங்களா? யாரும் எந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்காமல் தானா வளர்ந்துச்சா, தானா முன்னேறிச்சா, தானா மாறிச்சா சமுதாயம்? யாரால இதை போல இருந்தது அதை போல மாறிச்சுன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா?
இந்த சட்டத்திலே 15வது பிரிவிலே என்ன போட்டிருக்கிறார் என்றால், மதத்தின் பேரிலோ சமயத்தின் பேரிலோ மொழியின் பேரிலோ இடத்தின் பெயரிலோ அல்லது இவையெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையின் பெயரிலோ இந்த அரசு யாரிடமும் வேறுபாடு காட்டாது என்ற ஒரு பெரிய ஒரு அரிய ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார்கள். மனுநீதி புதைக்கப்பட்டது, சமநீதி உறுதி செய்யப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். மனுநீதி புதைக்கப்பட்டது, சமநீதி உறுதி செய்யப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம்.
விஞ்ஞான அறிவும் பகுத்தறிவும் கல்வி அறிவும் வளர்ந்த இந்த காலத்துல கூட பாருங்க, ஏதாவது ஒரு சிஸ்டத்தை உள்ள கொண்டு வந்து இவங்களுக்கு போகக்கூடிய இடத்தை தட்டி பறிக்கிற வேலையை கூட இப்பவும் பார்த்துனுங்கிறாங்க. 2024ஆம் ஆண்டில் கூட பல வகையில இன்னாருக்கு போய் சேர வேண்டிய சீட்டை அவங்களுக்கு போகக்கூடாது, ஒருவேளை அவங்களுக்கு போயிட்டு அவங்க இந்த அளவுக்கு வந்துருவாங்கன்ட்டு நியாயமா ஒருத்தருக்கு போய் சேர வேண்டிய சீட்டை கூட பாருங்க அநியாயத்துக்கு தட்டி பறிக்கிற வேலை. அது கல்வி இடத்துலையும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, எல்லாத்தையும் தட்டி பறிக்கிற வேலையை இன்றைக்கும் பார்த்துனுங்கிறாங்க. நாங்கெல்லாம் யார் தெரியுமா, காலங்காலமா படிச்சுனுக்கிறோம்னு பில்டப் பண்ணிக்கிற அவங்களே பாருங்க அரிய வகை ஏழைன்ற ஒரு புது புது சிஸ்டத்தெல்லாம் உருவாக்கி நியாயமா போய் சேர வேண்டிய வேலை வாய்ப்பு கல்வி இடத்தெல்லாம் கூட பாருங்க புடிங்கினுக்கிறாங்க. இப்போ திமுக எதிர்ப்பு இருக்கவே கூடாது, திமுகவை யாரும் எதிர்க்கிறதுக்கு இல்லவே இல்லை, திமுக எதிர்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட கட்சி, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சின்ட்டு யாரும் சொல்லலைங்க. ஆனால் திமுகவை பத்தியே பேசினுக்கார தவிர அதை தாண்டி அதிமுக கட்சியை குறித்தோ, ஏன் நம்ம மோடி அவர்கள் கட்சியை குறித்தோ, மோடி அவர்கள் ஆட்சியை குறித்தோ ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. இப்போ உதாரணத்துக்கு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடுது, தண்ணி வந்தது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஏதாவது கொஞ்சமாவது கொடுங்களேன் சார், ஏன் சார் இந்த அநியாயம் அக்கிரமம் பண்றீங்கன்ட்டு அந்த மேடையில ஒரே ஒரு குரல் கூட பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக எதுவும் கொடுக்கலீங்களேங்க. ஒரு பக்கம் அஜெண்டா ஸ்கிரிப்ட், நடிகர் விஜய் திமுக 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 குடும்பம் குடும்பம் குடும்பம். இன்னொரு பக்கம் அதே அஜெண்டா ஸ்கிரிப்டை மாத்தி தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஆதவ் அர்ஜுனா மன்னர் ஆட்சி.
மன்னராட்சி, மன்னராட்சி தான் இங்க இருக்கு. மன்னராட்சியை கொஸ்டின் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க, நீ சங்கி, நீ சங்கின்னு சொல்லு, இல்ல அர்பன் நக்சலைட்னு சொல்லு, இல்ல மாவோன்னு சொல்லு, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள்.
கூடவே இருந்து குழி பறிக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூடவே இருந்து குழி பறிக்கிற வேலையை பார்க்குற ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுக்கு தான் பாருங்க தெளிவா சொல்லியிருக்காரு. யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம். இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி நீங்க ரெண்டு பேர் வேணா அந்த மேடையில ஒரே குட்டையில ஒரு மட்டைகளாகி போயிடுங்கப்பா. நடிகர் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் உங்க பட்டியலில் என்ன சேர்த்துறாதீங்கன்றதுக்காக தான் பாருங்க ஃபர்ஸ்ட் லைன்லயே சொல்லிட்டாரு. ஸ்கிரிப்ட்லாம் சொல்லாதீங்க, சும்மா ஏதாவது நீங்க திமுக கட்சிக்கு மரண முட்டு கொடுக்கறதே வேலையா போச்சு அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அது ஸ்கிரிப்ட் இல்லாம நாங்க மனசுல இருந்து வந்த வார்த்தைகளா? அங்க பாருங்க, எழுதி வச்சு தான் படிக்கிறாருங்க நடிகர் விஜய் அவர்கள்.
மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி
இப்போ ஒரு ஹீரோ சினிமாவில் பேச வேண்டிய டைலாக்கை ஒரு பேப்பரில் எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுத்ததை பார்த்துட்டு ஓகே மனப்பாடம் பண்ணிட்டீங்களாங்க, ஓரளவுக்கு மனப்பாடம் பண்ணிட்டேன், ஓகேங்க, ஷார்ட் ரெடிங்க, கேமரா ரோல், ஆக்ஷன். அண்ணா வணக்கங்கண்ணா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுங்கண்ணா, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கண்ணா. பார்த்துக்கோங்க, அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார்னு சொல்லும்போது இவர் பேச்சை மற்றவங்க ஏங்க கேட்கணும்? கேட்கணும்னு எப்படிங்க அவர் எதிர்பார்க்குறாரு?
இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்த நான் விடுக்கும் எச்சரிக்கை.
எதிர்பார்க்குறாரு நான் பேசுறதை எல்லாரும் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாரு. அப்படி எதிர்பார்த்து எனக்கே எல்லாரும் நீங்கள் ஓட்டு போட்டாகணும்னு வேற சொல்றாரு. சரி போட்டு விடுவோம். ஆனால் பாருங்க, ஓட்டு கேட்குற இவரு மக்களுக்காக உள்ள இருந்து பேசணும்னு சொல்லும்போது ஏங்க ஸ்கிரிப்ட் எழுதி எடுத்து பேசுறாரு?
மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத
அம்பேத்கர் அவர்களை பத்தி பேசிட்டோமா? பேசிட்டாங்க, 4 வரி டிக் பண்ணுங்க. வேங்கை வயலை பத்தி பேசிட்டோமா? வேங்கை வயலை பத்தி பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் மாட்டிப்பீங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்காக மணிப்பூரை பத்தி பேசிருங்க. மணிப்பூரை பத்தி பேசிட்டு அப்புறம் வேங்கை வயலை பத்தி பேசுங்க. அப்படிங்களா? ஓகே, மணிப்பூரை பத்தி பேசிட்டோமா? பேசியாச்சுங்க, கேள்வி கேட்டாச்சு, டிக் பண்ணுங்க. வேங்கை வயலை பத்தி பேசிட்டோமா? அதுதான் ரொம்ப அதிகமாக பேசணும், பேசியாச்சு, டிக் பண்ணுங்க. அடுத்து திமுக குடும்ப ஆட்சி, கூட்டணி ஆட்சி, ஊழல் ஆட்சி, டிக் பண்ணுங்க, பேசுங்க பேசுங்க, பேசினே இருங்கன்னு சொல்லிட்டு எழுதி வச்சு பார்த்து படிக்காதுங்க அவருக்கு வந்த ஸ்கிரிப்டை. அப்படி எழுதி வச்சுன்னு படிச்சுனே இருக்கும்போது தான் பாருங்க, அந்த அஜெண்டா ஸ்கிரிப்டை படிச்சுக்கினே உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்ட்டு என்ன எழுதி இருந்ததோ அதை அப்படியே பார்த்து படிச்சுட்டாரு.
சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன் காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும்,
இதை குறிப்பிட்டு தான் சொல்றது. 2024ஆம் ஆண்டு எப்போ பிறந்ததோ அப்பவே பாருங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே கண்ணாடி ஆண்டு. இந்த மாதிரி மேடையில் பேசும்போது பெரிய பெரிய கண்ணாடியை ஆர்டர் பண்ணி முன்னாடி நிறுத்தி வச்சுன்னு அவங்கள பார்த்து அவங்களே பேசிக்கிறாங்க சார்.
இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன் போட்டோ எடுக்கிறதும்.
ஏன்னா விஜய் அவர்கள் இப்போதான் பாருங்க, பனையூர் பண்ணையார் என்கின்ற திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவை இப்போதான் பனையூர்ல நடத்தி முடிச்சாரு. அந்த பனையூர் பண்ணையார் திரைப்படத்தோட ட்ரெய்லரையே பாருங்க, இன்னும் மறக்க முடியல போலுது. அந்த தாக்கம் இன்னும் அவருக்குள்ள இருந்துகினே இருக்குது. அதனால தான் பாருங்க, அவரையும் அறியாமல் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு.
நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
அப்ப ட்ரெய்லரோட தாக்கமே இதை போல இருக்குன்னு சொன்னான். ஒருவேளை பனையூர் பண்ணையாரோட முழு நீள திரைப்படம் ஆட்சி முழு நீள திரைப்பட ஆட்சி பனையூர் பண்ணையார் ஆட்சி தமிழ்நாட்டில் வந்துட்டா எப்படி இருக்குங்க?
நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
Last but not the least, Vijay அவர்கள் பேசின இந்த ஸ்டைலும் சரி ஸ்பீச்சும் சரி, இதற்கு முன்பாக இதே மாதிரி ஒரு செட்டப் ஸ்பீச்சை எங்கேயோ கேட்டு பார்த்து பழக்கப்பட்ட மாதிரி இல்லைங்க. வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சுங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னார் இல்லைங்களா? வரேன்னு சொன்ன அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்களின் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இந்த மாதிரி ஏற்கனவே பேசியிருக்காரு. நான் யாரும் தெரியுமா? இது வரைக்கும் தெரியாம இருந்ததுன்னா தெரிஞ்சுக்கோங்க. 234 தொகுதியிலையும் போட்டியிட்டு தனி பெரும்பான்மையாக அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு இதே மாதிரி தான் அவர் உத்து உத்துன்னு உருட்டினாரு. உருட்டின கையோட இதே போல ஒரு விழாவில் கலந்து கொண்டு இதே ஸ்டைலில் அவரும் உருட்டினாரு. அவர் உருட்டிட்டு கடைசியில் பாருங்க, உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு. அதற்கடுத்து அவர் விட்ட அந்த உருட்டை இவர் மீண்டும் தொடங்குறாரு. தொடங்குற அதே உருட்டு அதே மாதிரி இருந்தா எப்படிங்க? எப்படிங்கன்னா அதான் லேட்டஸ்ட் பேஷன் இப்போ போயினுக்குது இல்லைங்களா? எல்லா திரைப்படமும் பாகம் 1 பாகம் 2 சாப்டர் 1 சாப்டர் 2 பேன் இண்டியான்னு போயினுக்குது இல்லைங்களா? அதே லேட்டஸ்ட் பேஷனை ஃபாலோ பண்ணி சாப்டர் 1 பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு முடிச்சுட்டு போயிட்டாரு சாப்டர் 1. விட்ட அந்த சாப்டரை பாருங்க, சாப்டர் 2ஆக விஜய் அவர்கள் தொடங்கியிருக்காரு தமிழ்நாட்டில். தொடங்கி இருக்கும் அந்த சாப்டர் 2 தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளராக இப்போதைக்கு பாருங்க ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் அதிகாரப்பூர்வமாக தவெக கட்சியில போய் சேர்ந்து லெட்டரேட்லயே பாருங்க அவரோட போஸ்டிங்கு வெளியே வந்துடும்.
தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள்.
அப்படி வெளியே வந்து விழும்போது எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். அப்படி தெரியும் போது தான் தெரியும் பாருங்க, இந்த யாது உணர்ந்தே தவிர்த்தோம் பகையின் சூது மறிந்தே தகர்த்தோம் என்கின்ற உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த விழாவை தொல் திருமாவளவன் அவர்கள் தவிர்த்தது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.